அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கதையை நம்ம பார்க்க போகிறோம். என்ன கதை அப்படின்னா, அன்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த எல்லா நற்குணங்களும் சிறந்த குணம் அன்பு. அது என்ன, அதை விளக்குறதுக்கு ஒரு கதை. ஒரு சாவியும் ஒரு சுத்தியலும் இருந்துச்சாம். அந்த ச சுத்தியல் வந்து அந்த சாவியை பார்த்து சொன்னிச்சான், சாவியை நான் உன்னை விட பலசாலியாக இருக்கேன், ஆனால் என்னால் அந்த பூட்டை திறக்கவே முடியலையே நான் அப்படின்னு சொன்னிச்சான். உடனே சாவி சொன்னிச்சு, நீ சொல்கிறது ரொம்ப சரிதான், நீ என்னை விட பலசாலி தான், ஆனால் நீ என்ன செய்கிற அப்படின்னா பூட்டினுடைய தலையை தட்டுற, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பூட்டினுடைய இதயத்தை தொடுறேன், அதனால் என்னால் திறக்க முடியுது அப்படின்னு சொன்னிச்சான். அன்பு ஒரு சிறந்த குணம். எந்த ஒரு காரியத்தையும் நம்ம அன்பால தான் சாதிக்க முடியும். பலத்தாலேயோ பணத்தாலேயோ சாதிக்க முடியாத எந்த ஒரு செயலையும் அன்பால நம்மளால முடிக்க முடியும். பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு, ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு நாலுல, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை. இந்த வசனம் பைபிள்ல இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் எ- எந்த ஒரு காரியத்தையும் அன்பால செய்து முடிங்க. நன்றி.